கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வேத வசனமும் ஜெபமும் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் பதினேழாம் வசனம். மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை துதிப்பதே ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். தேவனுடைய பிள்ளைகளே, பதினெட்டாம் வசனம் எப்படி சொல்லுகிறது? நாமோ இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம், அப்படி என்றால் துதிப்போம், அல்லே லூயா என்று எழுதுகிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தரை துதிக்கவில்லை என்றால் வேதம் சொல்லுகிறது நாம் மரித்தவர்கள். தேவனுடைய பிள்ளைகளை சிலர் சொல்லுவாங்க, அமைதியா தேவனை தேடணும், துதிக்கும் போது துதிக்கணும், அவர் பேசும்போது நம்ம அமைதியா இருக்கணும், அப்போ நம்ம துதிக்க கூடாது. ஆராதிக்கும் போது கர்த்தரை ஆராதிக்கணும், அப்போ விண்ணப்பத்தை வைக்க கூடாது. தேவனுடைய பிள்ளைகள் இதுல சரியாய் கவனம் செலுத்த வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆராதனை தேவனுக்குரியது. அதை நாம் நன்றாய் கர்த்தரை கை உயர்த்தி கை தட்டி அவரை ஆராதிக்க வேண்டும். அதிலே பிரியப்படுவார். தேவன் பேசும்போது ஆபிரகாம் போல லீதியாளை போல கவனிக்க வேண்டும். அப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளை நாம் துதிக்க கூடாது. அவர் பேசும்போது நாம் கவனித்து செயல்பட வேண்டும். சங்கீத தேவனுடைய பிள்ளைகளே, அதனாலதான் சங்கீதக்காரன் அனுபவத்தை எழுதுகிறார். மௌனத்துல இருக்கிறவங்க கர்த்தரை துதிக்க மாட்டாங்க, அவங்க அப்படியே அமைதியா இருப்பாங்க. துதிக்கும் போது வாயை திறக்க மாட்டாங்க. தேவனுடைய பிள்ளைகளே, வாய் திறந்து கர்த்தரை துதிக்கணும். உள்ள உங்களுக்கு துதிக்க ஆரம்பிச்சா உங்க வாய்கள்ல சத்தம் வராம இருக்காது. தேவனுடைய பிள்ளைகள் நன்றாய் அறிந்து கொள்ளுங்கள். மரித்தவர்களும் மௌனத்தில் இருக்கிறவங்க தான் கர்த்தரை துதிக்க முடியாது. நீங்களும் நானும் உயிரோடு இருக்கிறோம், உயிருள்ள தெய்வத்தை ஆராதிக்கிறோம். அதனால தேவனுடைய பிள்ளைகள் நன்றாய் கர்த்தரை ஆராதியுங்கள், துதியுங்கள், கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். அதைத்தான் தேவன் விரும்புவார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப துதிக்கிறதுல பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது. யோசபாத் ராஜா துதிக்கிறதுலே பாடகரை நிறுத்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. தாவீது பாடகரை நிறுத்தினார். அப்போ நாம் தேவனை நல்லா துதிக்கணும். வண்டியில போகும்போது துதிக்கணும், சமைக்கும் போது துதிக்கணும், பெருக்கும் போது துதிக்கணும், கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருக்கணும். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான். சாத்தான் வீட்டில் கிரியை செய்ய முடியாது. பிரியமானவர்களே, துதிங்க, நல்ல பாடலை போடுங்க. பென்டிரைவ்ல பாட்டை ஏத்தி வீட்டுக்குள்ள பாடலை போட்டு தேவனை மகிமைப்படுத்துங்க. தேவ பிரசன்னம் உங்க குடும்பத்தை ஆளுகை செய்யும். பிரியமானவர்களே, துதிங்க, வாய் திறந்து கர்த்தரை துதிங்க. உங்க நாவு சந்தோஷப்படும். உங்க நாவுல அசுத்த வார்த்தைகள் வராது, கெட்ட வார்த்தைகள் வராது.
நல்ல கர்த்தரை துதிங்க தேவனுடைய பிள்ளைகளே. அது துதிப்பதே இன்பம் என்று வேதம் சொல்லுகிறது. ஜெபிப்போமா? பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல வருகிறோம். நாங்க கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருக்கணும்ப்பா. துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான். நீ செய்த நன்மைகளுக்காக உமக்கு நன்றி சொல்லி துதிக்கணும். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதி மேன்மைப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.